ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் ரீசெண்ட் டைம்ஸில் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது வாஸ்துப்படி வீட்டில் பூஜை அறை எப்படி இருக்கணும், எங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற கேள்வி பல பேர் இப்போ ரீசெண்டாக கேட்குறீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சில பேர் போட்ட பதிவு தான். ஆல்ரெடி குழம்பி இருக்கிறவங்கள இன்னும் நல்லா குழப்புறது எப்படி அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக சமீபத்தில் நிறைய ஜோதிடர்கள் போடுற பதிவை பார்த்தா தெரியும், அந்த லெவலுக்கு குழப்புறாங்க. ஸோ அதை பார்த்து மக்கள் வந்து ரொம்ப குழம்பி போயிருக்கீங்க. அதாவது சிம்பிளான விஷயந்தான். இப்போ பூஜை அறை எங்கே இருக்கும்? கண்டிப்பாக வீட்டில் தான் இருக்கணும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. வீட்டுக்கு வெளியிலலாம் வைக்கக்கூடாது. ஆனால் வீடை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தர் வீடு ஒவ்வொரு தன்மையில் இருக்குது. இப்போது எல்லாருமே பணக்காரங்க இல்லை. சில பேர் வந்து 4 BHK 5 BHK அப்படின்ற லெவலுக்குலாம் வீடு இருக்குது. சில பேருக்கு இருக்கிறதே 1 BHKங்க, ஒரே ஒரு பெட்ரூம் அப்படின்றாங்க. சில பேருக்கு பெட்ரூமே இல்லை. அதாவது இந்த மும்பை பக்கம் தாராவி அந்த மாதிரி ஏரியாவில் போய் பார்த்தீங்கன்னா, வீட்டில் என்ட்ரன்ஸ் ஆகும்போது என்டர் ஆகும்போது ஒரு ரூம், அதுக்கு பின்னாடி சைடு வந்து கிச்சனு, அது பக்கத்துலேயே பாத்ரூம். ரூமே இவ்வளோ தான், வீடே இவ்வளோ தான். அதில் 4-5 பேர் தாங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு வாஸ்துப்படி பூஜை அறை இங்கே தான் வைக்கணும் அப்படின்னா எங்கே வைக்கிறது? மனுஷன் இருக்கிறதுக்கே இடம் இல்லை. பல பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு பூஜை அறைனா எங்கே இருக்குது அப்படின்னா, கிச்சனில் வந்து செல்ஃபில் வச்சுருப்பாங்க. அங்கே 2 ஃபோட்டோ வச்சுட்டு இதுதாங்க எங்களுக்கு இடமே இவ்வளோ தான் இருக்குது, வேறு வழியில் இங்கே தான் வச்சாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் ஓரமாக வந்து ஏதாவது ஒரு செல்ஃபில் வந்து வச்சுப்பாங்க. ஆனால் இது எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வாஸ்து பார்க்கறது வீட்டுக்கு முக்கியம் அப்படின்றாங்க நிறைய பேர். ஆனால் யதார்த்தம் என்னன்னா, கடவுளுக்கே வாஸ்து பார்க்கணுமா அப்படின்றது தான் இது முக்கியமான விஷயம். அதாவது எந்த வீட்டில் வாஸ்துப்படி இந்த இடத்துல நீங்கள் உங்கள் பூஜை அறை வைங்க, வச்சிங்கன்னா கடவுள் உங்களுக்கு நேர்லேயே வந்து நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்பாரு, நேரில் கடவுளை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வாஸ்து இடமாவது இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதாவது இது எல்லாமே நம்ம பண்ணுறது என்ன அப்படின்னா, சாஸ்திரம் சம்பிரதாய முறைப்படி பண்ணுறோம். ஆனால் தெய்வத்துக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமா அப்படின்னா கிடையாது. தெய்வத்துக்கு என்ன முக்கியம்? உண்மையான பக்தி, மனமார்ந்த பக்தி மட்டும்தான் முக்கியம். இதுதான் கண்ணப்பருடைய கதையில வரும். அதாவது கண்ணப்பர் வந்து ஒரு வேடவன். தினமும் அவர் என்ன பண்ணுவார்னா வேட்டையாடுவார். அவர் வேட்டையாடுறது என்ன கிடைக்குதோ அன்னைக்கு அந்த கறியை எடுத்துட்டு வந்து சிவனுக்கு படைப்பார். அங்க வந்து ஒரு லிங்கம் இருக்கும், சிவலிங்கம் இருக்கும். ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா, இன்னைக்கு வந்து ஒரு பன்னிக்கறி கிடைக்குது, அதாவது பன்னியை வந்து இன்னைக்கு வேட்டையாடுறார் அப்படின்னா அதுல நல்ல கறியா எடுப்பார். எடுத்து அதுல எலும்பு இல்லாத பீஸா எடுப்பார். எலும்பு இல்லாத பீஸ்னா பல்லால கடிச்சு எலும்பு இருக்கிற பீஸா இல்லாத பீஸா, எலும்பு இருந்ததுன்னா எடுத்து வச்சுட்டு எலும்பு இல்லாத சதையா எடுத்துட்டு போய் சிவலிங்கத்துக்கு சிவனுக்கு வந்து படைப்பார். சிவலிங்கம் மேலேயே வச்சுட்டு வருவார். ஸோ இது வந்து யார் பண்றது அப்படின்னா கண்ணப்பர், ஒரு வேடவன். அவருடைய பக்தியை பொறுத்த வரைக்கும் தெய்வத்துக்கு தினமும் நம்ம என்ன வேட்டையாடுறோமோ அதை கொடுக்கணும் அப்படின்றது அவருடைய நம்பிக்கை. அது சிவபெருமான் ஏத்துப்பாரா ஏத்துக்க மாட்டாரா அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா தினமும் இதை பண்ணுவார். ஒரு நாளைக்கு வந்து ஏதாவது மாடு, காட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது பெரிய மாடை வந்து வேட்டையாடினார்னா அந்த மாட்டுக்கறி எடுத்துட்டு வந்து வச்சுட்டு போவார். இன்னொரு நாள் மான் ஏதாவது வேட்டையாடினார்னா அன்னைக்கு மானை வந்து வச்சுட்டு போவார், மான் கறி. இந்த மாதிரி அன்னைக்கு என்ன கறி கிடைக்குதோ அதை எடுத்துட்டு வந்து சிவபெருமானுக்கு வச்சுட்டு போவார். அதே கோயில்ல ஒரு அந்தணர் பிராமணர் இருக்கார். ஸோ அவர் வந்து ஆச்சார அனுஷ்டானத்தோட தனமும் வந்து அதே லிங்கத்துக்கு பூஜை பண்றார். அவர் வந்து தினமும் பார்க்கும்போது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கறி இருக்கும். அதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆவார். யார் இப்படியெல்லாம் வந்து அசுத்தம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கறியெல்லாம் எடுத்து போட்டுட்டு சுத்தம் பண்ணி வைப்பார். திருப்பி அடுத்த நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா அதே வேடவன் வந்து திருப்பி இன்னொரு கறி ஏதாவது வச்சுட்டு போயிடுவார். ஸோ இப்படிதான் அந்த கோயிலில் தினமும் நடக்கிற விஷயம். ஆனால் சிவபெருமான் யாருக்கு காட்சி அளிக்கிறார் அப்படின்னா, இந்த ஆச்சார அனுஷ்டானத்தோட இருக்கக்கூடிய இதே பிராமணருக்கு சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரா அப்படின்னா கிடையாது. தினமும் வந்து கறியை வச்சுட்டு போறாங்கல்ல அந்த வேடவன் கண்ணப்பன், அவருடைய பக்தியை ஏத்துக்கிட்டு தான் சிவபெருமான் கண்ணப்பனையே வந்து தன்னோட கூட்டிட்டு போனார். அந்த மாதிரி கதை இருக்கு. ஸோ அப்போ இந்த புராண கதைகளா இருக்கட்டும், இதிகாச கதைகளா இருக்கட்டும், தெய்வம் யாரை ஆட்கொண்டிருக்கா அப்படின்றத பார்த்தோம்னா உண்மையான தூய்மையான பக்தி எங்க இருக்கோ அங்கதான் தெய்வம் இருக்கும். அது எல்லா கதைகள்லையும் நீங்கள் ராமாயணமாக இருந்தாலும் சரி, மகாபாரதமாக இருக்கட்டும், சிலப்பதிகாரமாக இருக்கட்டும், என்ன கதை எடுத்தாலும் சரி, என்ன புராணம் எடுத்தாலும் சரி, கதை இதுதான். எந்த இடத்துல ஆன்மீகம் ஜெயிக்குது அப்படின்னா பக்தி மனநிறைவோட நம்பிக்கையோட இருக்கிற இடத்துல தான் அந்த ஆன்மீகம் ஜெயிக்குமே தவிர, இந்த ஆச்சாரத்தாலேயோ அனுஷ்டானத்தாலேயோ வாஸ்துனாலேயோ தெய்வம் வந்துடும் அப்படின்னா அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஒரு வீட்டில் இந்த இடத்துல வாஸ்து நல்ல இடங்க, இங்கே வச்சா தெய்வம் வந்துடும் அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது இடம் இருக்கா? உறுதியாக சொல்ல முடியுமா தெய்வம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு? கிடையாது. எந்த மனசுல பக்தி இருக்கோ அவங்களுக்கு தெய்வ அனுகிரகம் உண்டு, தெய்வம் வந்து அவங்கள காப்பாற்றும், அதை உறுதியாக சொல்லலாம். ஏன்னா இந்த இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாமே சொல்றது இதே விஷயம்தான். நீங்கள் ஏதாவது ஒரு கதையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ராஜா வீட்டில் வாஸ்து இப்படி இருந்தது, ஸோ அதனால் வந்து சிவபெருமான் வந்துட்டாரு, பெருமாள் வந்துட்டாரு அப்படின்னு ஏதாவது ஒரு கதை படிச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு கதையுமே இல்லை. இந்த இடத்துல இதை வச்சா இது நல்லது அப்படின்னு சொல்றது வெறும் ஒரு விதமான சாஸ்திரத்துல இருக்கக்கூடிய விஷயமே தானே தவிர அது வந்து 100க்கு 100 சரி அப்படின்னு சொல்றது யாருமே கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், பல வீடுகள்ல பெரிய பெரிய பணக்காரங்க கோடீஸ்வரர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு பல இடங்கள்ல ஆன்மீக நம்பிக்கையே இல்லாம இருக்காங்க. ஆனா அவங்க சௌகரியமா இருக்காங்க. அவங்க வீட்டுல ஒரு பூஜை ரூம் கூட கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த வாஸ்து சாஸ்திரம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யாரு அதிகமா பார்க்கும் அப்படின்னா இந்துக்கள் பார்க்கும். ஆனா உலகத்துல பாத்தீங்கன்னா பணக்காரர்கள் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்துக்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த கிறிஸ்டின்ஸும் சரி முஸ்லீம்ஸும் சரி அதிகமானவங்க உலக அளவில். ஏன்னா நீங்கள் சவுதி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்களாக இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க வீட்டில் இதெல்லாம் பார்த்து வாஸ்துப்படி பூஜை எல்லாம் வைக்கிறாங்களான்னா அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. அதுவே நீங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் போய் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பெரிய லெவலில் கோடீஸ்வரர்கள் இருக்காங்க. பில்கேட்ஸாக இருக்கட்டும், எலன் மஸ்காக இருக்கட்டும், இல்லை ஃபேஸ்புக் ஓனராக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனி ஓனர் வேறு லெவலில் பணக்காரங்களாக இருக்காங்க. இப்போ அவங்க வீட்டிலலாம் போய் வாஸ்துப்படி இங்கே இப்படி இருக்குது, அதனால தான் இவங்க பணக்காரராக இருக்காங்க, வாஸ்துப்படி இவங்க பூஜை ரூம் இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பண தேவை, பொருளாதாரம் உயரணும்னா அதற்குண்டான ஜாதக அமைப்பு இருக்கணும், அதற்குண்டான உழைப்பு போடணும். இது ரெண்டு இருந்தால் தான் பணம் வரும். பக்தி எங்கே இருக்கோ தெய்வம் அதை தேடி வருமே தவிர உங்கள் வீட்டில் வாஸ்து இங்கே இருக்குது நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் எந்த தெய்வமுமே சொல்லாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தெய்வத்துக்கே வாஸ்து சொல்கிற லெவலுக்கு பெரிய ஆள் ஆகிட்டாங்க நிறைய பேர். இந்த யூடியூப்பை பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஓடு. அதாவது யூடியூப்ல போடக்கூடிய எல்லா விஷயங்களையும் மக்கள் கண்மூடித்தனமாக நம்புகிறாங்க. அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனையே. அதாவது என்னன்னா கதை, பொதுவாகவே மக்களுக்கு கதை ரொம்ப பிடிக்கும். சின்ன பசங்களுக்கு கதை கேட்கறதுக்கு ஒரு சில யூடியூப் சேனல் இருக்குது, கார்ட்டூன் இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. ஏதாவது பொம்மையை போட்டு கதையை சொல்லுவாங்க. அது வந்து சின்ன பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி உட்காந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைங்க, அது பெரிய குழந்தைங்க. பெரிய குழந்தைங்கன்னா யார்? வயசாயிடும், 50 வயசு ஆகும், 60 வயசு ஆயிடும். ஆனால் மனசளவில் குழந்தைங்களாவே இருப்பாங்க, வெகுளியாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னா அவங்களுக்கும் கதை தான் பிடிக்கும். அந்த கதையை சொல்கிறவங்களும் இந்த யூடியூப்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தான் வந்து சொல்லுவாங்க, என் கனவுல முருகர் வந்தார், என் கனவுல வந்து வாராகி அம்மன் வந்தாங்க, அம்பாள் வந்தாங்க என் கனவுல, நேற்று தான் முருகர் கூட தான் நேற்று நான் பேசிட்டு இருந்தேன் நைட்டில் அப்படின்ற லெவலுக்கு நிறைய பேர் வந்து கதை சொல்கிறாங்க. இந்த கதையை யார் நம்புறா அப்படின்னா பெரிய குழந்தைங்க, இந்த 50-60 வயசுல இருக்கிற ரேஞ்சில் இருக்கிறாங்க இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆளுங்க நிறைய கதை சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த யூடியூப்ல ஓடிட்டு இருக்கு. சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே ஓடுறது இதுதான். ஸோ இதே மாதிரியான கதை தான் இந்த வாஸ்து கதை. இந்த பூஜை அறை இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருந்தா தெய்வம் வராது, அப்படி இருந்தா தெய்வம் வரும் அப்படின்றது எல்லாமே மூட நம்பிக்கை. முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. வீட்டில் எங்கே இடம் இருக்கோ வைக்க வேண்டியதுதான். சிம்பிளா இப்போ சாமி படம் வீட்டில் எங்கே வைக்கணும் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஒன்று கிழக்கு பார்த்து இருக்கணும், இல்லை மேற்கு பார்த்து இருக்கணும், அவ்வளோதான். ஒன்று கிழக்கு சைடு சாமி படம் வைக்கணும், இல்லை மேற்கு திசையில வைக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு இடத்துல தான் சூரிய வெளிச்சம் வரும். காலையில சூரியன் உதிக்கிற இடம் எது அப்படின்னா கிழக்கு. ஸோ அங்கதான் நம்ம அந்த உலகம் இயங்கக்கூடிய சக்தியே வருது, எனர்ஜியை. சூரியன் மறைகிற இடம் எது அப்படின்னா மேற்கு. ஸோ அங்கேயும் வந்து எனர்ஜி இருக்கு. ஸோ அப்போ வந்து ஒன்று நாம வந்து சாமி படத்தை கிழக்கு திசையில வச்சு நம்ம கிழக்கு திசையை பார்த்து கும்பிடணும், இல்லை மேற்கு திசையில வச்சு மேற்கு திசையை பார்த்து நம்ம கும்பிடணும். இவ்வளோதான் சிம்பிளான விஷயம். ஸோ சாமி படங்கள் வந்து இங்கே வைக்கணும். இறந்தவங்க படம் எங்கே வைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒன்று வடக்கு பார்த்து வைக்கணும், இல்லை தெற்கு பார்த்து வைக்கணும். இது சிம்பிளான விஷயம் தான். இறந்தவங்க வீட்டில் வயசானவங்க பெரியவங்களோட படம் இருக்குன்னா ஒன்று வடக்கு பார்த்து இல்லை தெற்கு பார்த்து வச்சிடலாம். ஸோ இது அப்போ வாஸ்துப்படி வீட்டில் எங்கே தாங்க பூஜை அறை வைக்கணும் அப்படின்னா சிம்பிளான விஷயம். ஒன்று வடகிழக்கு, இல்லை தென்மேற்கு, இந்த தசையில் வச்சிடலாம். ஸோ இதில் இந்த பாத்ரூம் பக்கத்தில் வைக்கக்கூடாது, இது பக்கத்தில் வைக்கக்கூடாது, அது பக்கத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தோன்னா இப்படி முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்? இருக்கிறதே 1 BHK 2 BHK தான், இருக்கிற இடத்துல தான் வச்சாகணும், வேறு வழியே இல்லை. ஸோ அந்த மாதிரியான நிலைமையில் இருக்கும்போது ரொம்ப இதெல்லாம் பார்க்க வேண்டாம். என்னோட சஜஷன் வந்து இப்படி செவுத்துல இது பண்ணி அதே செவுத்துல வைக்காம ஒரு செல்ஃபு தனியாக வச்சாச்சு முடிஞ்சுது. இல்லை வேற எந்த விஷயமும் கிடையாது. இப்போ அங்கே இருந்ததுன்னா நான் சாமி வரமாட்டேன் அப்படின்னு ஏதாவது கடவுள் சொல்லியிருக்காங்களா? பெருமாள் ஏதாவது சொல்லியிருக்காரா? சிவன் ஏதாவது சொல்லியிருக்காரா? அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல உண்மையான தெய்வ பக்தி இருக்கும் அந்த வீட்டுக்கு வாஸ்து இருக்கோ இல்லையோ தெய்வம் உங்கள் வீடு தேடி வரும். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஸோ அதே மாதிரி தான் இந்த யூடியூப்லேயும் பல பேர் வந்து நிறைய கதை சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி முருகர் கனவுல வந்தார், அவர் வந்தார், இவர் வந்தார் அப்படின்னு சொல்கிற ரேஞ்சுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலி சாமியாரை விட மோசமானவங்க. யதார்த்தம் அதுதான். நீங்கள் போலி சாமியாரை கூட நம்பிடலாம். இந்த கனவுல இது இவரை நான் பார்த்தேன், அவரை பார்த்தேன், என் கனவுல வராரு, நேரில் வந்தார் அப்படின்னு கதை சொல்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போலி சாமியாரை விட ரொம்ப மோசமானவங்க. நீங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க. கடவுளை பார்த்தவங்க எப்பயுமே சொல்ல மாட்டாங்க. நான் கடவுளை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்கிறான்னா பொய் சொல்கிறான்னு அது நல்லா யதார்த்தமே இதுதான். கண்டவர் மிண்டிலிர் மிண்டுவர் கண்டிலர், அதுதான் விஷயம். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். தெய்வ அனுகிரகம் உங்கள் மனசில் எந்த லெவலுக்கு பக்தி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் கிடைக்குமே தவிர வேற எதையுமே போட்டு குழப்ப வேண்டாம். சரியா? Thank you friends.